உறவுகள், அன்பு சொந்தங்கள், அவருடைய நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பத்தமேனி உறவுகள் அமைப்பானது எந்த நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை முன்னிலையாக கொண்டு மிக திறமையான முறையிலே அது செயற்பட்டு கொண்டிருப்பது கண்டு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுடைய உறவுகளின் வருகை சற்று குறைவாக இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் வந்திருப்பது கண்டு நாங்கள் பெரும் மகிழ்வு கொள்கிறோம். காரணம், நீங்கள் ஒரு நேசிக்கின்ற உறவுகளாக, இந்த அமைப்பை நேசிக்கின்ற உறவுகளாக நீங்கள் இங்கே வந்திருப்பது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை தருகின்றது. சொந்த மண்ணை சிந்தையிலே இருத்தி செயலாற்றி வரும் இனிய உடன்பிறப்புகளே, உள்ளார்ந்த அன்புடனும் மனித நேயத்தோடும் நீங்கள் ஆற்றி வருகின்ற உயர்ந்த பணிகளை எவ்வாறு பாராட்டுவதென்று எனக்கு தெரியவில்லை. சொல்லொணா துயர் சுமந்து நலிவுற்று போயிருக்கும் எமது தாயக உறவுகளை கைதூக்கி விட வேண்டும் என்ற முனைப்போடு நீங்கள் ஆற்றி வருகின்ற அரும் பணிகள் எம்மையெல்லாம் மெய்சிலிர்க்க வைக்கின்றது. உங்கள் பிள்ளைகளுடைய பிறந்த நாள் விழாக்கள், திருமண நாள் நிகழ்வுகள், உறவுகளின் நினைவு நாட்கள் என எல்லாவற்றுக்கும் அங்கே பணம் அனுப்பி வறுமையின்றி வாழ வைப்போம் என்ற நிறுவனத்தினூடாக நலிவுற்ற மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டுக்காகவும் அவர்களின் பசி போக்கவும் எத்தனையோ செயற்பாடுகளை நீங்கள் செய்து கொண்டிருப்பது கண்டு நாம் பெரும் மகிழ்வு கொள்கின்றோம். புலம்பெயர்ந்து இந்த பூமி பந்தில் நாம் வாழும் அனைத்து உறவுகளும் உரிமையோடு ஒன்று கூடி கரம் கொடுத்து வரும் உங்களின் இந்த சுவிஸ் உறவுகள் அமைப்பானது இன்று 5வது ஆண்டை பூர்த்தி செய்திருக்கின்றது. மனித நேயம் இன்னும் மரித்து விடவில்லை என்பதற்கு ஒரு சான்றாக பத்தமேனி சுவிஸ் உறவுகள் அமைப்பு இன்று வளர்ச்சி கண்டு தலை நிமிர்ந்து நிற்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அங்கத்தவர்களாகிய உங்களுடைய பூரண ஒத்துழைப்பும் ஆதரவும் தான் என்பதை நாம் மறப்பதற்கில்லை.
ஒரு அமைப்பு சீராக இயங்குவதாக இருந்தால் அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் ஐக்கியமும் சேவை புரிய வேண்டும் என்ற உணர்ச்சியும் இருத்தல் வேண்டும். நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், சிற்சிறு பூசல்களால் ஒற்றுமையை இழக்காது ஐக்கியத்தோடு ஆற்ற வேண்டிய சேவைகளின் குறிக்கோளை மத்தியாக வைத்து ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும் என்று மிக பணிவன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். உண்மையிலேயே கனடாவிலே எத்தனையோ பேர் என்னிடம் சொல்வார்கள், அவங்கள் சுவிஸ்காரர் அந்த மாதிரி நல்ல இதை இயக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்போது நான் சொன்னேன், உங்களை விட சுவிஸிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகள் எவ்வளவோ அந்த அமைப்புக்கு பெருந்தொகையான பணங்களாக இருந்தாலும் சரி, சரீர உதவிகளாக இருந்தாலும் சரி, அதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலே அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று 5வது ஆண்டை அதை பூர்த்தி செய்திருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த அமைப்பு ஆரம்பத்திலே பத்தமேனி உறவுகள் எல்லோரையும் இணைத்து, பத்தமேனியில் வாழுகின்ற எல்லோரையும் இணைத்து இது ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. பல பேர் அதிலிருந்து விலகிய காரணத்தினால் பத்தமேனி விநாயக சனசமூக நிலைய அங்கத்தவர்களை கொண்டு ஒரு இயங்கும் அமைப்பாக அது மாறி இது இப்போ செயற்பட்டு கொண்டிருக்கிறது. மற்றும் முழுதாக சனசமூக நிலையத்தில் அங்கத்தவர்கள் இதிலே பங்கெடுத்து இந்த அளப்பரிய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பான உறவுகளை உங்களை நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த நிர்வாக சபை உறுப்பினர்கள் பல பேர் சில குறைப்பட்டுக் கொண்டார்கள். என்னவென்றால், பொதுக்கூட்டத்துக்கு அழைப்பு விடுக்கின்ற பொழுது பெரும்பாலான அங்கத்தவர்கள் சமூகம் அளிப்பதில்லை என்று. உங்களிடம் நாம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், உங்களாலே தெரிவு செய்யப்பட்ட அந்த 15 உறுப்பினர்களும் இட்டவரை ஒரு சிறப்பாக அந்த நிர்வாகத்தை அவர்கள் இயக்கிக் கொண்டு வந்தார்கள். இந்த ஆண்டோடு அந்த நிர்வாகத்தினுடைய அந்த செயல்பாடுகள், அவர்கள் அந்த அங்கத்தவருடைய செயற்பாடுகள் முடிவிட்டு இனி பொதுக்கூட்டத்துக்கு உங்களுக்கு அவர்கள் அழைப்பு விடுவார்கள். கட்டாயம் அவர்கள் அந்த தேதியோடு உங்களுக்கு அழைப்பு விடுகின்ற பொழுது தயவு செய்து அந்த பொதுக்கூட்டத்திலே நீங்கள் கலந்து கொண்டு உங்களுக்கு யார் அந்த செயற்பாட்டுக்குரிய ஆளர்களை இனம் கண்டு அவர்களது அந்த நிர்வாகத்துக்கு தகுந்த ஆட்களை நீ தெரிவு செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். தயவு செய்து மறந்து விடாதீர்கள். பொதுக்கூட்டத்துக்கு அழைப்பு விடுகின்ற பொழுது நிச்சயமாக நீங்கள் 3ல் 2 பெரும்பான்மையாக நீங்கள் அதிலே கலந்து அவர்களுக்கு அந்த ஊக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக அடுத்த 2028ஆம் ஆண்டு எங்களுடைய விநாயகர் சனசமூக நிலையம் 75வது ஆண்டை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அதாவது பவள விழா. அந்த விழாவுக்கு எங்களுடைய நிலையத்தை புனரமைப்பு செய்து இன்னும் பல வேலைப்பாடுகளுடன் கூடிய கட்டடத் தொகுதியை அமைத்து அதன் மூலமாக அந்த விழாவை சிறப்பாக நடாத்த வேண்டும் என்று புலம்பெயர்ந்து வாழுகின்ற எல்லா நாட்டிலும் வாழுகின்ற கனடா, பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, சுவிஸில் வாழுகின்ற அனைத்து பத்தமேனி உறவுகளும் தீர்மானம் எடுத்து அந்த கட்டட வேலைகளுக்கான நிதியை அவர்கள் திரட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்தந்த நாட்டுக்குரிய பணம் 1000 அதை திரட்டி கொண்டிருக்கிறார்கள். கூடுதலாக 65-70 பேர்கள் அந்த பங்களிப்பை செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிலும் கூடுதலாக இந்த சுவிஸ் நாட்டிலே வாழுகின்ற மக்கள் தான் பெரும்பாலும் கூடுதலான பணத்தை அவர்கள் அந்த உதவியை செய்திருக்கிறார்கள். உண்மையிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இந்த வறுமையின்றி வாழ வைப்போம் நிறுவனத்தினூடாக செய்கின்ற அந்த அரும் பணிகள் எல்லாம் நான் அவருடைய அந்த தளத்திலே பார்த்து மிகவும் மெய்சிலிப்பேன். இவ்வளவு காரியங்களை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த புண்ணியமெல்லாம் நீங்கள் செய்கின்ற இந்த புண்ணியமெல்லாம் உங்கள் பிள்ளைகளைத்தான் அது சேரும். ஆகவே நீங்கள் பின்னிக்காது இந்த நிர்வாகம் என்ன செயல்பாடுகளை செய்ய முனைகிறதோ அதற்கு நீ பூரண ஒத்துழைப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மறந்து விடாதீர்கள். 2028ஆம் ஆண்டு எங்களுடைய சனசமூக நிலையத்தின் 75வது ஆண்டு விழா, பவள விழா. எல்லோரும் வசதியானவர்கள் இப்பவே உங்கள் வேலை செய்கிற இடங்களிலே உங்களுக்கு லீவு அப்ளை பண்ணி உங்கள் பிள்ளைகள் எல்லாம் இங்கே எத்தனையோ பேர் கலை நிகழ்ச்சிகளை தந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் அழைத்து வந்து அந்த மேடையிலும் எங்களுடைய கிராமத்து மக்கள் பார்க்கக்கூடியதாக அந்த செயல்பாட்டை நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாது உறவுகளாகிய நீங்கள் எங்களுடைய சனசமூக நிலையம் நடாத்துகின்ற முன்பள்ளி மாணவர்களுக்கான சீருடை, அவர்களுக்கான பாதணி, புத்தகப்பை, அது மட்டுமல்லாது விநாயகர் முட்டலாங்கூட விநாயகர் ஆலய சுற்றுப்புறங்களை தூய்மைப்படுத்துதல், முன்பள்ளி மாணவர்களுக்கான சுற்றுலா, கணித ஆங்கில வகுப்புகள், இரு பெண்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க அவர்களுக்கான மேலதிக வகுப்புகளுக்கான கொடுப்பனவுகள், முன்பள்ளியில் புதிதாக சேரும் மாணவர்களுக்கு ஊக்குவிப்பு தொகையாக 1500 ரூபா அவை வங்கியிலே வைப்பிடப்பட்டு அவர்கள் ஒரு சேமிப்பு நிதியாக அதை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாது நாங்கள் படித்த பாடசாலை ரத்னேஸ்வரி வித்தியாசாலையில் அதிபர் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க 5 லட்சம் ரூபா பெறுமதியான புத்தகங்கள் ஒரு நூல் நிலையம் ஒன்று அமைத்துக் கொடுப்பதற்கான ஒழுங்குகள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவர்கள் காட்டிய அந்த அறையை வடிவாக செய்து அதுக்குரிய தளபாடங்களை போட்டு நூல்களும் அவர்கள் வாங்கி கொடுக்கிறார்கள். மொத்தமாக 5 லட்சத்துக்கு அது கோரப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஆண்டு விழாவை சிறப்பாக செய்கிறார்கள். வாணி விழா, முன்பள்ளி உழவர் சந்தை, முன்பள்ளி விளையாட்டுப் போட்டி மற்றும் பலதரப்பட்ட நிகழ்வுகளை எல்லாம் எங்களுடைய அங்கத்தவர்கள் உறவுகளாகிய உங்களின் பண நிதியுதவி மூலம் அவர்கள் அதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது ஒரு சந்தோஷமான செய்தி, எங்களுடைய உறவுகள் 7 பேர் இணைந்து விசுவமடுவிலே 7 பிறப்பு காணி வீட்டோடு தமது சொந்த பணத்திலே அவர் கொள்வனவு செய்து அந்த இடத்திலே அங்குள்ள பெண்களுக்கான தையல் வகுப்புகள், கோழிப்பண்ணை, அது மட்டுமல்லாது லண்டனிலே வாழ்கின்ற கிருபன் அவர்களுடைய முயற்சியாலே மரம் நடும் அந்த வேலைப்பாடுகள், அதாவது முருங்கை, கறிவேப்பிலை, பப்பாசி, தேசிக்காய் போன்ற இயற்கை அந்த மரங்களை எல்லாம் அந்த நாற்று அங்கே இட்டு அதை மற்றவர்களுக்கு இலவசமாக அவர் கொடுக்க வேண்டும் என்ற அந்த ஒரு திட்டத்தையும் அவர் அந்த இடத்திலே செயல்படுத்தி இருக்கின்றார். எவ்வளவோ காசை அவர் செலவழித்து அந்த முயற்சியை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நாம் இந்த நேரத்திலே நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றோம். மற்றது, இங்கே ஒரு நல்வாய்ப்பு சீட்டெடுப்பு உங்களுக்காக காத்திருக்கின்றது. பெறுமதிமிக்க பரிசுகள், தங்கச் சங்கிலி முதலாவது பரிசு, இரண்டாவது பரிசு ஐபேட், 3 4 பெறுமதிமிக்க பரிசுகளும் 10 ஆறுதல் பரிசுகளும் உங்களுக்காக காத்திருக்கின்றது. தயவு செய்து அதிலே பங்கெடுத்துக் கொள்ளாதவர்கள் 5 பிராங்க் அவர்கள் அறவிடுகிறார்கள். ஒரு நல்வாய்ப்பு சீட்டு, தயவு செய்து அதையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சிகள் முடிவுறு நேரத்திலே அது குலுக்கல் மூலம் அதிர்ஷ்டமாக்கப்பட்டு அந்த அதிர்ஷ்டசாலிகளுக்கு அந்த பரிசுகள் வழங்க இருக்கின்றோம். இதிலே சேர்க்கப்படும் நிதி அனைத்தும் தாயக உறவுகளின் நலிவுற்ற மக்களின் அந்த வாழ்வாதாரத்துக்கு பயன்படுத்தப்படும் என்று அவர்கள் அறிய தந்திருக்கின்றார்கள். எனவே அன்பான உறவுகளே, என்னை பொறுத்தவரையில் நான் அந்த சுவிஸ் அமைப்பு உறவுகள் தளத்திலே எல்லோரும் செய்கின்ற அந்த உதவிகளுக்கு நாங்கள் ஒரு கும்பிடு போடுவோம், ஒரு கை காட்டுவோம், குட்டண்டு போடுவோம், எத்தனையோ சைகைகளை நாங்கள் செய்கின்றோம். ஆனால் உண்மையிலேயே இன்றைக்கு நேராக வந்து உங்களை பாராட்ட வேண்டும் என்ற ஒரு சந்தோஷத்தோடு இந்த மேடையிலே வந்து உங்களை பாராட்டுவதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த உறவுகள் அமைப்பானது என்ன நிகழ்வுகளை மேற்கொண்டாலும் தயவு செய்து அங்கத்தவர்களாகிய நீங்கள் அவர்களுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்க வேண்டும், அந்த விழாவை சிறப்பிப்பதற்கு உதவ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த தலைமை உரையை முடித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.